பண்ணைக்கோழி இருக்குது பாருங்கள், அதுவும் இது போடலாம். நறுக்கி துண்டு துண்டாக நறுக்கி போடலாம்.
ம்.
ஆடு, மாடு, முயல் எல்லாம், கோழி, குதிரை, பன்னி பன்னிக்கு நம்மள்ட்ட வாங்கிட்டு போயிருக்காங்க. வெள்ளை பன்னிக்கு வாங்கிட்டு போயிருக்காங்க. ஆனால் சின்ன சின்ன துண்டாக நறுக்கி போடணும். கொஞ்சமாக சாப்பிடும், அதிகமாக சாப்பிடாது. மற்ற ஜீவன் ஆடு மாடுக்கு ஃபுல்லாக நம்ம கொடுத்துக்கலாம். இந்த ரகம் கோப்பாயிங்க, நம்ம நாட்டு ரகம்.
ஆ. ம்.
இதில் வந்து புரோட்டீன் சதவீதம் வந்து பன்னெண்டு சதவீதத்துலேருந்து எ எட்டு சதவீதத்துக்குள்ளே இருக்குது. ப எட்டுலேருந்து பன்னெண்டு வரலையும். குட்டை நேப்பியர் இது புரோட்டீன் சதவீதம் வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் இருக்குது இதில் புரோட்டீன் சதவீதம்.
ம்.
இதுவும் இது வந்து தண்ணி, நம்ம தண்ணி மழை தண்ணி ரெண்டு மாதம் நின்னாலும் சரி இந்த கட்டை ஒன்றும் ஆகாதுங்க. அந்தமாரி இடத்துல இதை நடலாம். இது நல்லா ஆடு விரும்பி சாப்பிடும். இது ஒன்று சும்மா நேப்பியர்னு சொல்லுவாங்க, சுவீட்டு கரணைன்னு சொல்லுவாங்க. வெட்டி கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போட்டால் நல்லது. இதில் வந்து டாக்ஸிம் இருக்கிறதால ஆடு கொஞ்சம் மயக்கம் வரணும். நம்ம ஆடு நம்ம நேரடியாக கூட சாப்பிட்றது ஒன்றும் ஆகலை. இது சாப்பிட்டா நூறு கிராம் கூட எடை வருதுங்கிறாங்க. நல்லாயிருக்கும். எவ்வளோ வேணாலும் கொடுப்போம். நம்ம விவசாயிங்கன்னா இல்லாத விவசாயி இருப்பாங்க, இருக்கிற விவசாயி இருப்பாங்க.
குறைஞ்சபட்சம். ஒரு சிலவங்க ஒரு மாடு வச்சுருப்பாங்க.
அவங்க ஆமாம் அவங்களோட பொறுத்து.
சரி, ஓகே.
நம்ம இவ்வளோ தான் அவ்வளோதான்னு இல்லை, எவ்வளோ. ஆனால் கொஞ்சமாக கேட்டால் இன்னும் ஒரு ரெண்டு பேர் ஒரு பேர் சேர்ந்து மூணு பேர் சேர்ந்து அப்படி அனுப்பிவிடுவோம்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விருதாச்சலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வகையான பசுந்தீவனத்தை வந்து இவரே சொந்தமாக நிலத்துல வந்து உற்பத்தி பண்ணி இவர் ஒரு ஆட்டு பண்ணையும் வச்சுருக்காரு. ஸோ அந்த ஆடு மாடுகளுக்கு கொடுக்குறாரு. அது தவிர்த்து மக்களுக்கு வந்து எல்லாருமே வீட்டில் வந்து ஆடு மாடு வச்சிட்ருக்கோம். ஸோ அவங்களுக்கு வந்து இதை வந்து கருணையாக வந்து இங்கேருந்து கொரியர் மூலியமாகவும் கொடுத்துட்ருக்காரு. ஸோ இவர் என்னென்ன பசுந்தீவனம் வச்சுருக்காரு, ஸோ இவரை பற்றி பார்க்கலாம் வாங்க. வணக்கண்ணே.
வணக்கண்ணே,
ஃபஸ்ட்டு உங்களை நம்ம உழவின்றி உணவில்லை நேருக்கு அறிமுகப்படுத்துங்க.
என் பேர் Kaliyan.
ம்.
எடச்சத்தூர் மாவட்டம், எடச்சத்தூர் கிராமம், விருத்தாசலம் தாலுக்கா, கடலூர் மாவட்டம்.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதனால் ஃபஸ்ட்டு விவசாயத்துக்குள்ளே வந்தீங்க?
ம் விவசாயத்துக்குள்ளே வந்தோன்னா இது நம்ம எங்கள் தாத்தா முதல்லேருந்து எங்கள் அப்பாவிலேருந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, நம்ம அது விவசாயத்தில் லாபம் இல்லைன்னு சொல்லிவிட்டு நம்ம இதுக்கு வந்தோம்.
ம். ம்.
இது என்னென்னா இந்த நிலம் வந்து ஆறு புள்ளி எழுபத்தி ஒன்று சதவீதம்.
ம்.
அதாவது கலர் இன்னும் ஒரு மூணு முப்பது பாயிண்ட் போயிட்டால் ஏழு ஏ ஏழாயிடும், கலரு நிலமாயிடும். இந்த பசுந்தீவனம் போட்டால் இதில் வ வருது. வந்ததுனால நாங்கள் கால்நடைகளுக்கு இதுக்கு வந்தோண்ணா.
Okay okay.
ம்
இப்போ இதுக்கு முன்னாடி இந்த நிலத்துல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி வெண்டை, வெள்ளரி அப்படி போட்டிருந்தாங்க.
ம்.
இப்போ மண் சரியில்லாதால இப்போ நம்ம இந்த பசுந்தீவனத்துக்கு வந்தோம்.
ம். ம். ஐயா, இப்போ நீங்கள் வந்து இந்த கால்நடைக்கான தீவனம் பசுந்தீவனம் வந்து போட்டிருக்கீங்க.
ம்
மொத்தம் எத்தனை வகை போட்டிருக்கீங்க?
பன்னெண்டு வகை இருக்குங்க.
பன்னெண்டு வகை போட்டிருக்கீங்க.
பன்னெண்டு வகை.
இந்த பன்னெண்டு வகையில் வந்து ஒன்று ஒன்றா சொல்ல முடியுமா?
ம் சொல்லலாங்க.
ஆ.
இந்த ரகம் கோப்பாயிங்க, நம்ம நாட்டு ரகம்.
ஆ. ம்.
இதில் வந்து புரோட்டீன் சதவீதம் வந்து பன்னெண்டு சதவீதத்துலேருந்து எ எட்டு சதவீதத்துக்குள்ளே இருக்குது. ப எட்டுலேருந்து பன்னெண்டு வரலையும் இருக்குது.
ஓகே. இது வந்து எவ்வளோ போட்டிருக்கீங்க? எவ்வளோ இடத்துக்கு போட்டிருக்கீங்க?
இது வந்து ஒரு இருபது சென்ட் வருங்க.
ஓகே. இப்போ இது ஆடு மாடு ரெண்டுத்துக்குமே கொடுக்கலாமா?
ஆமாம், ரெண்டுத்துக்குமே கொடுக்கலாம்.
Okay okay okay. இப்போ இது விதையாக வாங்கினா இது எவ்வளோக்கு தரீங்க?
இது கரணை வந்து எண்பது பைசான்னு கொடுக்குறோங்க.
எண்பது பைசா.
எண்பது பைசா.
ஓகே.
ம் ஆமாம், அவங்க பார்த்துக்கணும்.
டிரான்ஸ்போர்ட்டும் அவங்க பார்த்துக்கணும். சரிங்க.
ம்
இப்போ இது வந்து இப்போ ஒரு <coughs> சாரி இப்போ இது வந்து கொரியர் மூலயமா போட்டு விட்டீங்க.
ம்
அதுக்கப்புறம் இது யாருக்கெல்லாம் இது சூட்டபுளாக இருக்கும்? எவ்வளோ இடத்துக்கு போடலாம்? எ- என்ன வச்சுருக்கவங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்கும்?
இது வச்சுருக்கிறது வந்து மொத்தம் நாலஞ்சு வகை இதுக்கு போட்டுக்கலாம். கோழிக்கும் போடலாம். கோழி பண்ணை கோழி இருக்குது பாருங்கள், அதுவும் இது போடலாம்.
ஆ.
நறுக்கி துண்டு துண்டாக நறுக்கி போடலாம்.
ம்.
ஆடு, மாடு, முயல் எல்லாம், கோழி, குதிரை, பன்னி. பன்னிக்கு நம்மள்ட்ட வாங்கிட்டு போயிருக்காங்க. வெள்ளை பன்னிக்கு வாங்கிட்டு போயிருக்காங்க. ஆனால் சின்ன சின்ன துண்டாக நறுக்கி போடணும். கொஞ்சமாக சாப்பிடும், அதிகமாக சாப்பிடாது. மற்ற ஜீவன் ஆடு மாடுக்கு ஃபுல்லாக நம்ம கொடுத்துக்கலாம்.
ஓகே. இப்போ இது அப்படியே போயிட்டு நட்டு விட்டா அப்படியே துளுத்துக்குமா?
ஆமாம், ஏக்கர் அதிக பராமரிப்பு தேவையில்ல.
ரொம்ப அதிக அதிக பராமரிப்பு தேவை. ஆ.
ஒரு உழவு ஓட்டிட்டு ஃபஸ்ட்டு ஒம்பது கலப்பையில் ஓட்டிட்டு, எரு இருந்தால் ஒரு அஞ்சு டிப்பர் கொட்டிட்டு, ஒரு கொக்கியால் ஈத்துட்டு ரொட்டேட்ரு பண்ணிவிட்டு ரெண்டு அடிக்கு அப்படியே நேராக ரெண்டு அடிக்கு ஒன்றரை அடி கரணை வச்சுட்டு நட்டுட்டு களை எடுத்துகிட்டு இருபத்தொரு நாள் கழிச்சு களை எடுத்துகிட்டு உரத்தை போட்டோம்.
ம். ம்.
நம்ம இயற்கையில் தான் செய்கிறோம். பஞ்சகாவியம், மீன் அமிலம் நம்ம தெளிக்கிறோம்.
ம்.
அதேமாதிரி தண்ணியில் நம்ம ஒரு பாரல் வச்சுருக்கோம். அந்த பாரலில் தண்ணியில் கலந்து நைட்டில் கலந்து பகலில் விட்டுட்டோம்னா தண்ணி பாசும்போது அதில் அப்படியே போயிடும்.
ஓகே.
நம்ம இயற்கை தான் பண்ணுறோம்.
இந்த ஆ இது கூட இயற்கை தான் பண்ணுறீங்க.
ஆமாம், இயற்கையில் தான் பண்ணுறோம்.
ஏன்னா இப்போ கால்நடைகள்லாம் சாப்பிட்றதுனால.
ஆமாம், கால்நடைகள் சாப்பிடுது. மண் வளமாக இருக்கும் இல்லைங்க, அதனால்.
சரி. ஓகே ஓகே ஓகேண்ணா. அடுத்து இதுண்ணா?
அடுத்து பார்த்திங்கன்னா இது சூப்பர் நேப்பியர்.
ம்.
இது தாய்லாந்து வெரைட்டி.
ம்.
இது நல்லாயிருக்கு. இதுவும் ஏக்கருக்கு வந்து பன்னெண்டாயிரம் கரணை.
ம்.
இது வந்து புரோட்டீன் சதவீதம் வந்து பதினாலு சதவீதம். இதனுடைய புரோட்டீன் சதவீதம் பதினாலு சதவீதம். ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டாயிரம் கரணை தேவைப்படும். இதுவும் அதேமாரி தான். உழவு ஓட்டிட்டு எரு அடிச்சுட்டு நடவு நட்டு இருபத்தொரு நாள் நட்டுட்டு.
ஓகே. இப்போ இந்த பன்னெண்டு இதுக்குமே அதே இதுதான் ஃபார்முலா.
ஆமாம், அதே தான், அதே கான்செப்ட் தான். ஆனால் முதல் கட்டிங் வந்து அறுபது நாள்.
ஆ.
நல்ல நிலமாக இருந்தால் அறுபது நாள், கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்தால் எழுபது நாள் எண்பது நாள் ஆகும். நம்ம பராமரிப்பு பொறுத்து தான் இருக்குது.
சரிங்கண்ணா. இது எவ்வளோக்கு தரீங்க?
இது சூப்பர். இதுவும் எண்பது பைசா தாங்க, எண்பது பைசா தான்.
எண்பது பைசா. ஆ அடுத்துண்ணா?
அடுத்தது பார்த்திங்கன்னா இது குட்டை நேப்பியர். இது புரோட்டீன் சதவீதம் வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் இருக்குது இதில் புரோட்டீன் சதவீதம்.
ம்.
இதுவும் இது வந்து தண்ணி நம்ம தண்ணி மழை தண்ணி ரெண்டு மாதம் நின்னாலும் சரி இந்த கட்டை ஒன்றும் ஆகாதுங்க. அந்தமாரி இடத்துல இதை நடலாம். இது நல்லா ஆடு விரும்பி சாப்பிடும். இது ஒன்று சும்மா நேப்பியர்னு சொல்லுவாங்க, சுவீட்டு கரணைன்னு சொல்லுவாங்க. ஆடு நல்லா விரும்பி சாப்பிடும், ஒரு வேஸ்டேஜும் பண்ணாது, சூப்பராக சாப்பிடும் நல்லா ஆடு.
ஓகே. இது வந்து அப்போ இந்த மழை காலத்தில் பள்ளமாக இருக்கும் அப்படின்லாம் கூட பயப்பட தேவையில்ல.
ஆமாம், பயப்பட தேவையில்லைங்க.
த ஆ.
சாவாது, கட்டை இறக்காது இறக்காது. ரெண்டு அடி தண்ணி நின்னாலும் அந்த மே இது மட்டும் இப்படி மேலே இது மட்டும் முழுகிட்டு இருந்தால் போதும். சொன்னா இதில் ரொம்ப கம்மி. இதில் இந்த பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடும் ஆடு, நல்லா விரும்பி சாப்பிடும்.
ஓகே. ஓகேண்ணா.
அடுத்து இது பார்த்திங்கன்னா தாய்வான் நேப்பியர். அது தாய்வான் சூப்பர் நேப்பியர், இது தாய்வான் நேப்பியர். இதுவும் அதேமாரி தான் புரோட்டீன் சதவீதம் வந்து பதினாலுலேருந்து பன்னெண்டு சதவீதம் இருக்குது. கொஞ்சம் இது அந்த சோளம் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், தண்டு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதுவும் அதனுடைய ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டாயிரம் காரணம் தான்.
ஓகே.
இது மகாராஷ்டிராவிலேருந்து நம்ம நாட்டு இது கண்டுபிடிச்சாங்க. இதில் வந்து அந்த மக்காச்சோள நேப்பியர் இருக்குது இல்லைங்க, மக்காச்சோளத்தை அது அதனோட இதை எடுத்து இதில் ஒட்டு கட்டினதால இது மக்காச்சோள நேப்பியர்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இது ஆனால் சாஃப்டாக இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா நல்லா வளையும்.
ம்.
இது மாதிரி அந்த வளைஞ்சு அந்த ஒரு வளையுது பாருங்கள். இது கர்ண ஸ்டேஜில் இருக்குது, நல்லா வளைஞ்சு கொடுக்கும்.
ம்.
இதான் எதனால தான் அந்த அந்த இது சின்ன சின்னதாக இருக்கும் பாருங்கள். இந்த மக்காச்சோளத்துலேயும் அதேமாதிரி இருக்கும். இது மாதிரி இந்த சின்ன சின்ன ஈர் மாதிரி.
ம். ஆமாம் ஆமாம்.
இது நல்லா அந்த சூப்பர் நேப்பியரோட இது நல்லா விரும்பி சாப்பிடும். அடுத்து இது ரெட் நேப்பியரு. ரெட் நேப்பியர் இது கொஞ்சம் சொனம் இருக்கும், ஆனால் புரோட்டீன் சதவீதம் வந்து நல்லாயிருக்கும். பால் வந்து நல்லா ஈல்டு அதிகமாக கிடக்குதுன்னு கறக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணைக்காரங்க நம்மள்ட்ட கேட்டு வாங்குறாங்க. ஆனால் நம்ம தனியாக இது கொடுக்காதீங்க சென மாட்டுக்கு. கொஞ்சம் கலந்து சூப்பர் நேப்பியர் கோ ஃபைவ் அது கூட கலந்து கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடும். ஆனால் வேஸ்டேஜ் பண்ணாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரோடு கிராஸு. இது ரோடு கிராஸு பசுந்தீவனமாகவும் பயன்படுத்தலாம், உலர் தீவனமாகவும் பயன்படுத்திக்கலாம். நம்ம உலர் தீவனமாக பயன்படுத்தும் போது அறுத்து தண்ணி படாமல் கத்தை கட்டி வச்சிட்டோம்னா எப்போ வேணாலும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம் உலர் தீவனமாக. இதில் வந்து புரோட்டீன் ச இது வந்து ஏக்கருக்கு வந்து ஒரு இருபதாயிரம் கன்று நடணுங்க. இது ஆனால் ஒரு அடிக்கு ஒன்று நட்டால் தான் நல்லா வரும். இது என்னென்னா ஒரு எல்லா நிலத்துலையும் கலரு எல்லா நிலத்துலையும் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா சூப்பர் நேப்பியர். இது சூப்பர் நேப்பியர் ஜிஞ்சுவா புல்.
ஜிஞ்சுவா புல்.
ஜிஞ்சுவா புல்
இது இப்போ இந்த ஒரு ஆறு மாசமா நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
ஆமாம், ட்ரெண்டிங்.
நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க.
ஆ நிறைய பேர் நாம் கிட்டத்தட்ட இப்போ இதுதான் ஆறு மாதமாக இருக்குங்க.
யூடியூப்லேயும் நிறைய பேர் போடுறாங்க.
நாம் இது கிட்டத்தட்ட நம்ம பயன்படுத்தி ஒரு ஆறு வருஷமாக இருக்கும் நம்ம பண்ணையில்.
ஓ!
அப்போ வந்து இது
இல்லை, அதான் இந்த ஒரு வருஷமா தெரிய வருது எல்லாருக்கும்.
ஆமாம் தெரிய வருது. இது வந்து கொஞ்சம் செம்மண் பூமிக்கு நல்லா வளருங்க. இது வந்து புரோட்டீன் சதவீதம் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் இருக்குது.
ம்.
இது இருந்ததுன்னா ஆடு வந்து நம்ம அடர் தீவனம் கொஞ்சம் குறவாக கொடுத்துக்கலாம். நம்ம அடர் தீவனம் காசு இருக்கும்போது நம்ம பண்ணையில் போட்டுக்குவோம். இப்போ இந்த ஜிஞ்சுவா புல் கொடுக்குறதால நம்ம அடர் தீவனம் அதிகமாக கொடுக்குறதில்ல.
ம்.
இதில் வந்து நம்ம எப்படின்னு இது பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் விவரமாக.
ம்.
இது ஜிஞ்சுவா புல் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து இருபதாயிரம் கன்று நடணும். உழவு ஓட்டிட்டு இது கொஞ்சம் செம்மண்ணாக இருந்தால் நல்லாயிருக்கும். தண்ணி தண்ணி நல்லா தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா ஈல்டு வரும். நம்ம வந்து பாடு அதிகமாக பட தேவையில்ல.
ம்.
நட்டு விட்டுட்டு இப்போ இயற்கையில் செய்கிற மாதிரி இருந்தால் பஞ்சகவ்யம், மீன் அமிலம் அது மாதிரி பண்ணோன்னா வந்துடும். அப்புறம் ரசாயனத்தில் பண்ணும்போது காம்ப்ளெக்ஸு அதுமாரி போட்டால் தான் வரும். கொஞ்சம் பில்லு இல்லாமல் பார்த்துக்கணும். களை இப்போ பத்து பன்னெண்டு சதவீதம் இருக்குது. இது எப்படி இது வளர்ச்சி எப்படி இருக்குது அதேமாரி ஆடு நல்லா சைனிங்காக வளரும் ஆடு. இது நம்ம இப்போ இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நூறு நாள் பயிர் தான். நூறு நாளில் மூணு டைம் விதை கரணைக்காக நம்ம கொடுத்துட்டோம்.
ம்.
நல்லா வரும். ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரம் கரணை நம்ம இது வெட்டிட்டு இந்த மாதிரி வெட்டி த இதுதான் கரணை.
ஓகே. இது பார்க்க அப்படியே கோரப்பில் மாரி தான் இருக்குது.
ஆமாம், கோரப்பில்லு மாரி இருக்கும்.
ம்.
அரும்பில்லோட இது பெருசாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆமாம்.
அரும்பில்லில் எட்டு சதவீதம் இருக்குது, இதில் பன்னெண்டு சதவீதம் இருக்குது.
ம்.
கார்பரேட்டு மற்ற சத்து இதில் நிறையா இருக்குது.
ம். ம்.
அதனால் ஆடு ஒன்று கூட விரும்பாது, ஒன்று கூட விடாது.
ம்.
இந்தமாரி கட்டையை ஃபுல்லாக சாப்பிட்ரும். இந்தமாரி கட்டையை நல்லா சாப்பிட்ரும்.
ம்.
நம்ம சாப் கட்டரில் கொடுக்கணும்னா அப்படியே கட்டி விடலாம். சாப் கட்டரில் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே ஒரு பத்து ஆட்டுக்கு இருந்ததுன்னா ஒரு க இந்த அளவுக்கு அறுத்து கட்டி விட்டுட்டோம்னா அது மட்டும் ஃபுல்லாக சாப்பிட்ரும்.
சரிங்க.
இது பார்த்திங்கன்னா இது மர வகையில் சேர்ந்ததுங்க. கிளரடிச்சா நம்ம மரம் அதிகமாக இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது, நமக்கு வேலி இப்போ ஒரு சில பேர் வேலியில் இருக்கும், வேலி பண்ணையில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சின்ன சின்னதாக இதை நட்டு அதில் கூட நம்ம வேலி பென்சிங் பண்ணிக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடும். கெடாய்க்கெலாம் ஒரு இது என்ன பண்ணணும்னா வெட்டி கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போட்டால் நல்லது. இதில் வந்து டாக்ஸிம் இருக்கிறதால ஆடு கொஞ்சம் மயக்கம் வரணும். நம்ம ஆடு நம்ம நேரடியாக கூட சாப்பிட்றது ஒன்றும் ஆகலை. இது சாப்பிட்டா நூறு கிராம் கூட எடை வருதுங்கிறாங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்டா, நல்லா விரும்பி சாப்பிடும். இது பார்த்திங்கன்னா வேலி மசால். இது மிக மிக அருமையான தீவனம், நல்லாயிருக்கும். ஆடு வந்து பிரியாணி மாரி சாப்பிடும். என்ன ஒன்றுன்னா இந்த தண்டை சாப்பிடாது, கொஞ்சம் முத்திடுச்சுன்னா இந்த தண்டு கொஞ்சம் நம்ம சா வெட்டி போடணும். இதில் வந்து பன்னெண்டு சதவீதம் புரோட்டீன் சதவீதம் இருக்குது. நல்லா விரும்பி சாப்பிடும். ஒரு பண்ணைக்கு நம்ம நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். நம்ம இதையும் பயிர் பண்ணுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது கிளரடிச்சு, இது சவுண்டல். ஒரு சில பேர் சூப்பா புல்லுன்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும். இது வந்து வரப்பு ஓரமாக நம்ம பண்ணோன்னா நல்லாயிருக்குங்க.
ஓகே.
ம் இதுவும் ஆடு மாட்டுக்கு தான்.
இதுவும் ஆடு மாடுக்கு தான். ஓகேண்ணா.
அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இது அமெரிக்கன் ஃபைவ் ஜி நம்ம புதுசாக வாங்கி நட்டுருக்குறோம். ஒரு வருஷம் நம்ம ஒரு இடத்துல நட்டு திருப்பி அது வேஸ்டேஜ் ஆகிடுச்சு.
ம் ம் ம்
இது ஆடு சாப்பிட்டுருச்சிங்க மாடு.
ம்
இது காரணம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம்.
ம்
இது ஆனால் மூணு மாதம் ஆச்சு வளர்ச்சி. இது கொஞ்சம் இதாக சுமாராக தான் இருக்குது. ஆனால் வளர்ந்த பிற்பாடு நல்லா வரும்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ஒரே செடியில் பதினஞ்சு கிலோ வரைக்கும் வருங்க.
ஆமாம், பதினஞ்சு கிலோ வரும். அதனால் நம்ம இது வளர்க்குறோம்.
ம் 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 சரிங்கண்ணா. இப்போ இந்த பன்னெண்டு பயிருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் இங்கே வச்சுருக்கோம்.
ஆமாம்,
இந்த பசுந்தீவனம் எல்லாமே இப்போ எங்கள் எங்ககிட்ட காட்டுனீங்க. எல்லாமே எவ்வளோ எவ்வளோ இடத்துல போட்டிருக்கீங்க?
அது அது மொத்தம் மூணு ஏக்கர் ஒரு ரெண்டு எழுபது சிண்டு இருக்கும். ஒரு மூ முப்பது சிண்டு குறவாக இருக்குது.
ஓகே,
அது அது எல்லாம் கலந்து இது வச்சுருக்கோங்க.
அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி போட்டிருக்கீங்க.
ஆமாம், அது அது கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கோம்.
ஓகே. இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைவாகவே உங்களோட ஆட்டு பண்ணை, அதுக்குமே இதுதான் போடுறீங்க.
ம் ஆமாம்.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே மாடு கட்டி வச்சுருந்தீங்க, எங்களையும் சுற்றி காட்டுனீங்க.
ம் ம்
கொல்லு கொல்லியை சுற்றி எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
ம்
இப்போ இதெல்லாம் வந்து இப்போ எவ்வளோ விவசாயி உங்ககிட்ட இது இன்னைய வரைக்கும் வாங்கியிருக்காங்க?
இன்னும் விவசாயம் நிறையா போயிட்டு தான் இருக்குது. வாட்ஸ்அப்பில் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அதே மாதிரி பசுமை விகடன் இருக்குது. அது ஆரம்பத்தில் நமக்கு ஹெல்ப் பண்ணிச்சு. அந்த பசுமை விகடனில் நம்ம சந்தைப்படுத்தணும்.
ம்
அது போயிட்டுருக்கு. மொத்தம் சாக்கில் வெட்டி துண்டு துண்டாக எத்தனை கரணை கேட்குறாங்களோ அத்தனை கரணை வெட்டுருவோம். அந்த ஜிஞ்சோ புல்லை மட்டும் எஸ்டி கொரியரில் அனுப்பிவிடுவோம். மொத்தம் அஞ்சு டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க. ஏகேஆர், எம்எஸ் டிரான்ஸ்போர்ட்டு, ரதிமீனா, இன்னும் வந்து ஏ ஒன் ஏ ஒன்று எஸ்டி கொரியரு. இது இத்தனையும் அவங்கவுங்க அவங்களுக்கு நியர்பை என்ன இருக்கோ அதை கே சொன்னாங்கன்னா நம்ம அந்த டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிவிடுவோம்.
ஓகேண்ணா. இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் மூலயமா அனுப்புகிறீங்க.
ஆமாம், கொரியரு பார்சல் மூலிமா.
சரிங்கண்ணா. இப்போ இது அதிகப அதிகபட்சமாக ஒரு ஒரு விவசாயி வந்து எவ்வளோவுக்கு வாங்கியிருக்காரு உங்ககிட்ட?
ஒரு விவசாயி, திண்டுக்கல் விவசாயி வந்து வாங்கிட்டு போனார். இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கினார் ஜிஞ்சுவா புல்.
ம்
அவர் வாங்கினார், கொண்டு பராமரித்தார். கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டார். அவர் ஆடு ஒரு இதில் வாங்கிட்டு வந்தார்.
அப்புறம் ஆடு விற்றுட்டதால் அது விட்டுட்டார். அப்புறம் நான் திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டேன், நல்லா இருக்குங்களான்னு. திருப்பி நான் அனுப்புறதான்னு கேட்டேன். இல்லைப்பா நான் வந்து பார்த்து தானே வாங்கினேன் வேணான்ட்டார். அதனால் அவங்களுடைய கவனிப்பு இந்த ஜிஞ்சுவா புல்லு மட்டும் கொஞ்சம் களை எடுத்துகிட்டு நல்லா பராமரித்தாங்கன்னா நல்லா ஈல்டு வரும். அது கொடுத்த இடத்துல இருபத்தஞ்சி வருஷம் கூட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கரெக்ட். இப்போ
நம்ம ஆறு வருஷமாக ஒரு இடத்துல இருக்கோம் வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தாங்க நம்ம நம்ம பராமரிப்பு.
அப்போ வாங்குறவங்க வாங்கிட்டு நட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது.
ஆ ஆமாம், பராமரிப்பு பார்க்கணும்.
பராமரிப்பு பார்க்கணும். இப்போ உங்ககிட்ட உங்ககிட்ட கேட்டாலும் கைட் பண்ணுவீங்க.
பராம புல்லு இல்லாமல் பார்த்துருக்கோம். ஆமாம், நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு பத்து பதினஞ்சு மாவட்டத்துக்கு நட்டும் கொடுத்துருக்கோம். ஒரு சில பேர் படித்த மாணவர்கள், டாக்டரு, திருப்பத்தூரில் ஒரு டாக்டர் இருக்கார், அவருக்கு தெரியலன்னு சொன்னார்.
ம்.
நம்ம ரெண்டு ஏக்கர் நட்டே கொடுத்துட்டு வந்தோம். இங்கேருந்து தீவன புல்லு வேதக்காரன்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போய் அவருக்கு நட் நட்டு களை எடுக்கிறது எப்படின்னு சொல்லி அதை முதல்ல எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துட்டு வந்தோம்.
ம். சரிங்கண்ணா. இப்போ இந்த பசுந்தீவன தீவனத்தோட முக்கிய வேலையே என்னென்னா, இப்போ நம்ம வந்து இன்றைக்கி தீவன ரேட்டு வந்து எங்கேயோ போயிட்டுருக்கு.
ம்
இப்போ கால்நடைக்கான தீவனம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் சீசன் வேறு, இதில் வந்து அதை கம்மி பண்ணுறதுக்காக தான் இது, கரெக்டுங்களா?
ஆமாம். ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஓகே. அதனால் இப்போ இந்த சீசனுக்கு நல்லா ஓடிட்டுருக்கு.
ம்
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஏன்னா இப்போ இந்த மழை போகிற மழை பெய்யறதுனால கொஞ்சம் மழை பெய்யறதுனால எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஓகேண்ணா. குறைஞ்சபட்சம் எவ்வளோ தருவீங்க?
எவ்வளோனாலும் கொடுப்போம். நம்ம விவசாயிங்கன்னா இல்லாத விவசாயி இருப்பாங்க, இருக்கிற விவசாயி இருப்பாங்க.
குறைஞ்சபட்சம் ஒரு சிலவங்க ஒரு மாடு வச்சுருப்பாங்க.
அவங்க ஆமாம், அவங்களோட பொறுத்து.
சரி, ஓகே.
நம்ம இவ்வளோ தான் அவ்வளோதான்னு இல்லை, எவ்வளோ. ஆனால் கொஞ்சமாக கேட்டால் இன்னும் ஒரு ரெண்டு பேர் ஒரு பேர் சேர்ந்து மூணு பேர் சேர்ந்து அப்படி அனுப்பி விட்ருவோம்.
சரிங்கண்ணா. உங்கள் தொட தொலைபேசி எண் சொல்லுங்கள்.
எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு எழுபத்தெட்டு அறுபத்தி நாலு பதிமூணுங்க.
ம். சரிங்கண்ணா. உங்களை வந்து எங்கள் உழவின்றி உணவில்லை சேனல் சார்பாக உங்களை வாழ்த்துறோம்.
ம்
ஏன்னா இப்போ உங்கள் நிலத்தை சுற்றியே நிறைய பேர் விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு மாற்று விவசாயமாக யோசித்து இதை உங்களோட கால்நடைக்கும் பயன்படுத்துகிறீங்க.
ம் ம்
இதை ஒரு வந்து ஒரு விவசாயம் பண்ணி ஒரு பிஸ்னஸாகவும் நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கீங்க.
ம் ம்
இது வந்து ரொம்பவே வரவேற்கத்தக்கது. இது தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களை வாழ்த்துறோண்ணா.
ம் கண்டிப்பாங்க. உழவன்ற நேரு சேனல் நேயர்களுக்கு அனைத்து மக்களுக்கும் ந ந- நன்றிங்க.
நன்றி. நன்றி. ஓகேண்ணா. இப்போ இதை பார்த்துட்டு பார்க்குற நேயர்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க.
ம் ம் ம்
ஏன்னா நீங்கள் உங்களுக்கு அவர் ப்ரைஸ் சொல்கிறப்பே தெரியும், எல்லாமே வந்து கொ குறைந்த விலையில தான் கொடுக்குறாரு.
ஆமாம்.
ஸோ நீங்கள் மற்ற விசாரிச்சுட்டு இங்கே விசாரிக்கிறப்ப ஒரு ஐம்பது காசு வந்து கம்மியாக இருக்கும். அதை நீங்களே பார்த்துருப்பீங்க.
ம்.
ஸோ எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.